துறவி, ஆதிசங்கரர் துறவி இருந்தாலும் தாயாருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை அவர் விடவில்லை. ஈமக்கடன்கள் ரொம்பவும் அவசியம். ஈமக்கடன்கள் செய்யணுமா? ஒருவன் இறந்து போனால் அதோடு முடிந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். இறந்து விட்டால் அவனுக்கு அதற்கு பிறகுதான் அவனுக்கு ஏற்படக்கூடியதான தண்டனைகள், பரீட்சைகள் எல்லாமே. இந்த ஜீவன் அது பர்யந்தம் இந்த கூட்டிலே இருந்து விட்டது. கர்மாக்களை செய்து கொண்டு இந்த கூட்டிலே இருந்து விட்ட இந்த ஜீவனுக்கு ஜீவன் பிரிந்த பிறகுதான் அதற்கு எங்க போவோம், என்ன செய்வோம், என்ன செய்வோம், எனக்கு யார் துணை, ஒருவருமே துணை இல்லாமல் அந்த ஜீவன் கஷ்டப்படுகிற பொழுது அந்த சமயத்திலே நீ செய்யும்படியான, நீ செய்திருக்கும்படியான நல்ல காரியங்கள், பொல்லாத காரியங்கள் கூடவே வருகிற பொழுது யார் துணை சொல்வார்கள்? அந்த துணையைத்தான் நாம் இப்பொழுதே தேடிக்கொள்ள வேண்டும். அந்த துணைதான் பக்தி, அந்த துணைதான் ஞானம், அந்த துணைதான் அன்பான ஒரு சேவை, தொண்டு. உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை, உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை உள்ள விட்டு ஓரடி நீங்க ஒருவனை, உள்ளது ஒருவனை உள்ளுரு ஜோதியை நீங்க ஒருவனை, உள்ளது ஒருவனை உள்ளமுதாரும் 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 உடனிருப்பீரும் உள்ளமுதாரும் உடனிருப்பீரும் உள்ளமுமவந்தனை உடனறியாரே உள்ளமுதாரும் உடனறியாரே உள்ளது ஒருவனை உள்ளுரு ஜோதியே. ஏ ஏ உள்ளத்துக்குள்ளே இருக்கிற ஒருவரிடத்திலே நீ வைக்க வேண்டியதான ஒரு பிடிப்பு. இங்கே ஒருவன் இருக்கான் என்று தெரிந்தால் நீ செய்கிற காரியங்கள் உண்மையாகவே இருக்கும். அங்கே உள்ளே ஒருவன் இருப்பதனால தான்டா நீ பேசுகிற. அதான் சைத்தன்யம். அந்த சைத்தன்யம் தான் தாயார். அந்த சைத்தன்யம் இல்லைன்னா உனக்கு ஏது அசைவு? உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை உள்ளம் விட்டோரடி நீங்கா ஒருவனை ததரி உள்ளுரு ஜோதியை, அந்த ஜோதிங்கிறதான் சைதன்யம். அதுதான் உன்னை ஆட்சி. நீ எங்க இருந்த? இந்த ஜீவனுக்கு ஒரு உருவம் உண்டாகிருக்கு. அந்த சக்தி எவ்வளோ, அவளைத்தான் தேவி, அவளைத்தான் அன்னை, அவளைத்தான் அம்பிகை, அவள்தான் ஜெகதம்பிகை, அவள்தான் லோகமாதா. இப்படி உலகமெல்லாம் பரவி இருக்கும்படியான அந்த சைத்தன்யம் தன்னை அறிந்து கொள்ளும்படியான அறிவியும் கொடுக்கிறாள் அவள். சர்வ சைதன்ய ரூபாம் தாம் ஆத்யாம் வித்யாஞ்ச தீமகி. நான்கிற எண்ணம் உண்டாகிறது. நம்ம குழந்தையை மடியில வைத்துக்கொண்டு உங்க அப்பா யாரு, உன் தாத்தா யாருன்னு குழந்தைய கேட்கிற போது அது கையை காட்டுறதே தன்னையும் காட்டி அந்த அகங்காரம் நான்கிற எண்ணமானது உண்டாகிறது. அதிலிருந்து படிப்படிப்படியாய் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியங்கிறதான அழுக்கள் வர்றதுக்கு காரணம் என்ன? அன்னை உனக்கு கொடுக்கல, இந்த உடம்பு எடுத்ததனுடைய குற்றம். அதிலிருந்து களைந்து வெளியே வருவதற்கான வழி வேறொன்றும் இல்லை, அன்னையே நினைக்க வேண்டும்ங்கிறார் அவர். அம்மா என்னை படைத்தியே, எனக்கு நல்ல புத்தி கொடு, நல்ல செய்கை கொடு, அம்மா நான் நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும் அம்மா, இதைத்தான் நீ கேளு தேவியின் இடத்திலே. அவள் ஒரு காலம் உன்னை கைவிட மாட்டாள். அதனால்தான் அவளுக்கு பரதேவதைன்னு பேரு. அவள் பரதேவதே ஜெகத் பூஜித்தே. முத்துசுவாமி தீட்சிதர்வர் அதை கேட்கிறார். பத்ரம் தேகி ஆசுமாம் பாகி. எனக்கு எது நல்லதுன்னு கூட எனக்கு கேட்க தெரியாதும்மா. குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, அழுகிற பொழுது அது கேட்ட பண்டத்தை தாயார் கொடுத்து விடுறாளா?
அது ஏதோ ஒரு தின்பண்டம் தித்திப்பு பண்டத்தை கேட்கிறது, அதை கொடுத்தால் அதற்கு நோய் வரும் என்று தெரிஞ்சு கொண்டிருக்கிற தாயார் கசப்பு மருந்தை போட்டுகிறாளே. அது மாதிரி தாண்டா உலகத்திலே பரீட்சை உனக்கு. நீ சிலவற்றை இழந்து நிற்கிற, நீ ஆசைப்பட்டது நடக்கல, நீ தோல்வி அடையிற, இதெல்லாம் என்ன கசப்பு மருந்து. அந்த கசப்பு மருந்து தாண்டா பிணி நீக்கும். ஒரு தடவை அடி வாங்கியாச்சுன்னா அப்புறம் உண்மை தெரிகிறது உனக்கு. நீ மேலே ஏறி ஏறி போறவனுக்கு ஒரு தரம் சரிக்கினால் தான் பிடிப்பு நன்னா பிடித்துக் கொள்வான். ஆதிசங்கரர் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி முன்னே தோன்றினவர். பல இடங்களிலே சென்று ஞானத்தையே பரப்பி, ஞானம் ஒன்றுதான் ஒருவனை காப்பாற்றும், ஞானம் ஒன்றுதான் இந்த பேரறிவு. இந்த பேரறிவுங்கிறதுனா உள்ளத்தில் இருக்கிற ஜோதியை தெரிந்து கொள்கிற அறிவுதான் பேரறிவு. மற்ற அறிவெல்லாம் அறிவில்லை, மற்றதெல்லாம் அவித்ய. இது ஒன்றுதான் வித்யா. சிரதர சம்பத் பிரத ஸ்ரீ வித்யே. வித்தை என்பது அதுதான், அவனை தெரிந்து கொள்வதுதான் அறிவு. வாலறிவன் நற்றாள் தோழாரெனின், அவனுடைய பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் அவன் அவள் என்பது நாம் பார்க்கிற சக்தியினுடைய பேதமே தவிர அவன் வேற அவள் வேற இல்லை. ரெண்டும் ஜோதிமயமாய் சைதன்யமாய் இருக்கிறவர்கள். அந்த ஆதிசங்கரர் அந்த ஞான நிலைய உலகமெல்லாம் பரப்பி ஒரு சமயத்திலே மாகிஷ்மதி என்ற பட்டணத்திலே விளங்கிக் கொண்டிருக்கிற பெரிய படிப்பாளியாய் கர்மாக்களை செய்து கொண்டிருந்தால் போரும், கர்மாக்களே ஒருவனை உயர்த்தும் என்று சொல்லிக் கொண்டு வந்திருக்கிற மண்டன மிஸ்ரர் என்றதான ஒரு பெரியவரோடு கூடவே வாதம் பண்ணி, கர்மாக்களால் அடையக்கூடியது ஒன்றுமில்லை, கர்மாக்கள் ஒருவனை மூடனாக ஆக்கிவிடும், உன்னை வெறிவனாக வெறியனாக ஆக்கிவிடும், யாகங்கள் எல்லாம் ஒரு பலனை கொடுக்கிறது, அந்த பலனை நீர் தொடாமல் இருந்தால் அந்த யாகங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யலாம், கடமையை செய்கிறதை தவிர கடமையினால் வரக்கூடிய நல்லது பொல்லாததை பற்றி நீ நினைக்க கூடாது என்று ஞான வழியோடு கூடவே அவரிடத்திலே வாதம் பண்ண வந்தார். வாதத்திலே வென்றார். அவர் என்ன சொன்னார்? யாகங்கள் வேதங்களிலே விதிக்கப்பட்டது, வேதங்களிலே விதிக்கப்பட்ட கர்மாக்களை ஒருவன் செய்து கொண்டிருந்தாலே போரும், அவனுக்கு வேறொன்றுமே வேண்டியதில்லை. இந்த கர்மாக்கள் செய்ய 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 அதுவே அவனை உயர்த்தும். அதனால் உயர்வு கர்மாவால் வருகிறதே தவிர ஞானத்தினால் வராது என்று அவருடைய வாதம். இது தியாக பிரம்மம். அவர் எல்லாம் கலந்தவர். அவர் ஞானம், பக்தி, கர்மா எல்லாத்தையும் கலந்தவர். அப்பேற்பட்டவர் இந்த யாகம் பண்ணினால் மாத்திரம் கதி கிடைக்கும் என்று சொல்லுகிறவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்றார். யஜ்ஞாதுலு சுகமனுவாரிகி, யஜ்ஞாதுலு சுகமனுவாரிகி, யஜ்ஞாதுலு சுகமனுவாரிகி சமம் அஜ்ஞானுலு கலராரிகி.
ராமா அஜ்ஞானுలు கலரா ராமா யజ్ఞానులు సుఖమను వారికి సమం అజ్ఞానులు கலரா. யாகங்கள் தான் சௌக்கியம் கொடுக்கும் சொல்லுகிறவர்களுக்கு சமானமான அஜ்ஞானிகள். யாகம் வேண்டாம் அவர் சொல்லல, இதுதான் இதுதான் முடிவு என்று சொல்லுகிறவனை எதிர்க்கிறார் அவர். ஏன் தெரியுமா? இதுக்கு மேல ஒன்று இருக்குன்னு அறியாதவன் அவன். சுஜான தரித்திர பரம்பருளை சுஜான தரித்திர பரம் பருளை ஆதுரஜீத்துளை ஜீவாத்மகிம் சகல ஆதுரஜீத்துளை ஜீவாத்மகிம் சகல யஜ்ஞாதுல்லு சுகமனுவாரிகே சமம் அஜ்ஞானுல்லு கலர. சுஜான தரித்திர பரம் பருளை ஆதுர சித்துளை ஞான தரித்திர பரம்பரைங்கிறது. அவ்வளவு கோபம் அவருக்கு. இவனுக்கு அப்பனுக்கு ஞானம் கிடையாது, இவன் பாட்டனுக்கு ஞானம் கிடையாதுடா, எல்லாம் இந்த கர்மாக்களையே பண்ணி கொண்டு இதான் உயர்வு உயர்வுன்னு சொல்லிட்டு இருக்காண்டா, வேற வழி இருக்குடா. சுஜான தரித்திர பரம்பொருளை அசுர சித்துலை ஜீவாத்ம ஹிம்ச பகுஜல் பம்புல வாசனயுதுலல் பகுஜல் பம்புல வாசனயுதுலல் அகிவிஷ சம விஷயா கிரேஷ்டுலை அகிவிஷ சம விஷயா கிரேஷ்டுலை பகிரான நூலை பகிரான நூலை தியாகராஜு பகிரான நூலை தியாகராஜு வஜியில் ஜெய் ஸ்ரீராமுனி தெளியக பஜியில் ஜெய் ஸ்ரீராமுனி தெளியக யஜ்ஞாதுல்லு சுகமனு వారికి సమం అజ్ఞానులు గలరు. பகிரான நூலை வெளியிலே இருக்கிற நடக்கிறதான் பாக்கிறா, உள்ளத்தை பார்க்கலடா. உள்ளத்தை சுத்தம் பண்ண வேண்டியதாண்டா நாம பெரியவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கார்கள். இப்படி தெரிஞ்சிருந்தாலும் கூட உள்ளத்தை எங்கெங்கயோ யாராருக்கோ பறி கொடுக்கிறவே. பகிரான நூலை ஸ்ரீ ராமுனி தெரியக, ராமனோத்தன் இருக்கான், அவனை உள்ளத்துல சேர்த்துக்கோன்னு சொல்றேனே, அது புரியலையா? இவாளுக்கு யாகம் பண்ணித்தானா ஆக வேண்டும் என்று கோபித்துக் கொள்றான் பிரம்மா.
மண்டனமிஸ்வரர் வாதத்திலே தோற்றார். வாதத்திலே தோற்ற பிறகு அவருடைய மனைவி வாதத்துக்கு வந்தாள். என் புருஷனை நீர் ஜெயித்தால் என்னை ஜெயித்தால் தான் என் புருஷனை ஜெயித்ததாகும் என்றாள். அப்போ அந்த பெண்ணோடு கூடவே இவர் வாதம் பண்ண வந்தாள். அந்த பெண் மிகவும் படித்தவள், மிகவும் புத்திசாலி. பல கேள்விகளை இந்த சன்னியாசி பதில் சொல்ல முடியாத சில கேள்விகளை எல்லாம் கேட்டார். அதாவது காம கலையிலே கேட்டாள். சுவாமி சங்கரர் அதுக்காக பொறுத்து கொண்டு காமகலையினுடைய தத்துவத்தை தான் வெளியிலே இருந்தே வெளியிலே இருந்தபடியே ஓரளவு புரிந்து கொண்டு, படிப்பு தானே, களவும் கற்று மற, அதனாலே வித்தையை தெரிந்து கொண்டு அந்த காமகலை என்றால் நாம எல்லாரும் இப்பொழுது என்னவோ இன உணர்ச்சி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். காமகொலை என்பது இன உணர்ச்சி அல்ல, அதுக்கு மேற்பட்ட நிலை. அதை பேச வந்த போது அந்த பெண்மணி மறைய ஆரம்பித்தாள். மறைய ஆரம்பிக்கிற பொழுது அந்த சமயத்திலே புரிந்து கொண்டார் சங்கரர். அம்மா அம்மா தாயே மாதஹா என்று கதறினார். நீ யாரு, பரதேவதை இல்லையா என்று கதறுகிற பொழுது அவள் கேட்டாள், நான் ஜெகன்மாதா தாயார் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். எப்படி தெரியும் என்று கேட்கிறீர்களா அம்மா? பார்த்து விட்டேனே, உங்களுடைய திவ்ய ஸ்வரூபத்தை பார்த்து விட்டேனே, மகா சரஸ்வதி இல்லையா நீங்கள்? என்னை விட்டு போகக்கூடாது, இந்த உலகத்திலே நீங்கள் இருக்க வேண்டும். உலகத்திலே அஜ்ஞானத்தை போக்குவதற்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியதாகவே உங்களை நான் பிரதிஷ்டை பண்ண போகிறேன். உங்களை எந்த இடத்திலே பிரதிஷ்டை பண்ண போகிறேன் என்று தெரியவில்லை. எந்த இடத்திலே எனக்கு விரோதிகள் விரோதமே இருக்காதோ, பகையே இருக்காதோ, அன்பே இருக்குமோ, அந்த இடத்திலே உங்களை பிரதிஷ்டை பண்ண போகிறேன் என்று சொல்லி துங்கபத்ரா நதி கரையிலே தெற்கே வந்து துங்க துங்கபத்ரா நதி கரையிலே ஒரு கர்ப்பமாயிருந்த ஒரு தவளைக்கு ஒரு பாம்பு கொடை பிடிக்கிறதை